தென்னை ஓலை எப்படிங்க?
தண்ணி தண்ணி அங்கே வருது. சரி, நம்ம போவோம். ஒரு ட்ரோன் ஷாட் எடுக்கணுமே.
நீங்க அப்படியே இதுல ஏறி தெப்பத்துக்கு வா.
சக்தி
ஆ போ.
இருட்டான.
நான் அதுக்கு போறேன்.
ஈவினிங் 4 o'clock. சரியா? இந்த வீடியோ நான் பதிவு செய்யற நேரத்துல பாருங்க, இந்த வீடுகள் இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 அடி உயரம் கொண்ட வீடுகள். ஒரு 7 அடி தண்ணீர் இருக்கு இந்த இடத்துல. இவருடைய மொத்த உயரம் வந்து 5 அடி. இங்க பாருங்க, 5 அடி மனிதன் மூழ்கி விட்டாரு. அப்ப அந்த வீடு 7 அடிக்குள்ள மூழ்கி இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கொள்ளலாம்.
புத்தளம் மாவட்டத்தில் வண்ணாத்திவில்லு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட சின்னநாகவில்லு குடியிருப்பு பகுதி முற்று முழுதாக கடந்த சூறாவளி நேரத்தில் பாதிக்கப்பட்டு நீரால் மூழ்கி இன்னுமே இந்த நீர் வழிந்தோடவில்லை. இந்த ஊரிலிருந்து சுமார் ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்திலே ஒரு சிறிய குளம் இருக்கிறது. அந்த குளத்துக்கு பேர் என்னவென்றால் சின்னநாகவில்லு, அதுதான் அந்த குளத்துடைய பேர். இதை சுற்றி சுமார் 350 ஏக்கர் அளவில் தண்ணீர் நிரம்பி இருக்கிறது.
இந்தாங்க full ஆ. இங்க பாருங்க, அந்த காணொலி நான் பதிவு செய்யறது ஜனவரி மாதம் 7ஆம் தேதி சரியாக மாலை 4 மணிக்கு.
இலங்கையில் எப்பொழுது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு ஊரண்டா நீங்கள் பின்னாடி பார்க்கலாம். புத்தளம் மாவட்டத்தில் இருக்குது. புத்தளத்திலிருந்து 23 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஊர் அமையப்பெற்றிருக்கிறது. அதிகமாக இப்போ பாராளுமன்றத்திலும் சரி பொதுமக்கள் மத்தியிலும் உச்சரிக்கப்படுகின்ற ஒரு பெயராக மாறி இருக்கின்றது இந்த வனாத்தவில்லும். மிக முக்கியமாக குறிப்பாக முஸ்லீம் மக்கள் மத்தியில். அப்படி என்ன தான் பிரச்சனை அப்படின்றத நாங்கள் நேராக போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நாங்கள் இருக்கிறது புத்தளத்திலிருந்து
கருத்தீவு.
இந்த பிரதான வீதியிலிருந்து இந்த ஒடுங்கிய பாதை வழியாக செல்லக்கூடிய இடம்தான் இப்போ சின்ன நாகவில். இங்கே தான் வந்து கடந்த 40 நாட்களாக மிகப்பெரிய ஒரு பேரவலம் ஏற்பட்டு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு பள்ளி வாயிலும் இருக்குது. எனவே இந்த வழியில் நாங்கள் போனோம்னா அந்த ஊரை வந்து அடையலாம். எவ்வளோ தூரம் போகணும் இங்கிருந்து? 2 கிலோமீட்டரில் தான் இப்போ நாங்கள் சின்ன சின்ன நாகவில் இருக்குது. சரி வாங்க போய் பார்ப்போம்.
ஊர நிலைவானம் வந்து பிரதானமாக கடல் தொழில் இருக்குது. அடுத்ததாக தென்னை வளம் இங்கே நிறைய காணக்கூடியதாக இருக்குது. அடுத்ததாக முந்திரி, அதாவது கஞ்சின்னு சொல்றது மிக பிரதானமான ஒரு விவசாயத்துறையாக இருக்குது. இது வந்து திருவா சின்னநாவிலுக்கு போகிற பாதை. இது 13ஆம் கட்ட சந்திக்கு நேர இந்த பாறை போய் உழுவுது. அதாவது புத்தளம் பிரதான மன்னார் பாறை, மன்னார் பாறையில் போய் இந்த சந்தி
நேர விழுது.
உழுவுது.
பாருங்க, ஒரு மணல் ரோடால உள்ள வரணும்.
இது ஏரியா தண்ணி ஏரியா தான் நம்ம வந்துட்டோம்.
இப்படி வந்து இல்லைன்னா இப்படி இருக்கும்,
இப்பெல்லாம் மணலாய்
மணலால போக முடியாது. அப்படியா
போக முடியாது. இந்த கட்டுகளால, இந்த கட்டுகளால வரக்கூடிய வாய்ப்பு.
சின்ன நாகவில்ல நாங்க இருக்கிறோம். இப்போ தண்ணீருக்குள் தவழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் 40 நாட்களாக. வணக்கம். இப்பொழுது நான் இருப்பது புத்தளம் மாவட்டம் வனாத்தவில்லு பிரதேச சபைக்கு உட்பட்ட சின்ன நாகவில் அப்படின்ற ஒரு குக்கிராமம். இந்த கிராமம் அதிகமாக இப்பொழுது இலங்கையில் பேசப்பட்டு வருகிறது. பாராளுமன்றத்துல ஜனவரி மாதம் 6ஆம் மற்றும் 7ஆம் தேதியில அதிகமாக உச்சரிக்கப்பட்டது இந்த சின்ன கிராமம் தான். இதுக்கு மிக முக்கியமான காரணம் சொல்லி பாத்தீங்கன்னா தான் என்னுடைய பின்னால் தெரியக்கூடிய இந்த நீர் தான். டிட்வா புயல் ஏற்பட்டிருந்தது நவம்பர் மாதம் 27ஆம் தேதி. அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு 40 நாட்கள் கடந்து விட்டது. ஆனால் இந்த 40 நாட்கள்ல 4 இன்ச்சு கூட இந்த நீர் வந்து இன்னும் வற்றல, அப்படிதான் இருக்கு. எனவே 24 குடும்பங்களை சேர்ந்த மக்களுடைய வாழ்க்கை தரம், வாழ்வு, அவருடைய இல்லம் இன்னும் நீர்லே தான் மூழ்கி போயிருக்கின்றது. எனவே இது குறித்தான விடயங்களை ஆரம்பத்துல சில பேசினவர் சொன்னாங்க, முழங்கால் அளவு தான் நீர் இருக்கு, எனவே வந்து சாதாரணமா இங்க போய் சொல்றாங்க, உள்ள போய் பார்க்கல அப்படின்ற மாதிரி சில கருத்துக்கள் வந்து சமூகத்தில் நிலவின, பார்லிமெண்டத்திலும் பேசப்பட்டன. உண்மையாகவே முழங்கால் அளவு தான் நீர் இருக்கா, எந்த அளவுக்கு இருக்கு, எப்படி இந்த மக்கள் வாழ்றாங்க, மக்களுடைய கருத்துக்கள் எப்படி, எந்த அளவுக்கு உதவி திட்டங்கள் போய் சேர்ந்திருக்கு, அரசாங்கம் இது வரைக்கும் என்னென்ன மக்களுக்கு பண்ணியிருக்கு அப்படின்றதான் இந்த காணொலியில ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதுக்கு முன்பாக இப்போ நாங்க போய் இந்த வள்ளத்துல போய் பார்க்க போறோம். எத்தனை வீடுகள், எவ்வளவு நீர்மட்டம் இருக்கின்றது அப்படின்றத இந்த காணொலி மூலமாக நாங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ நீங்க பார்க்கலாம், இந்த சின்ன நாகவில் பிரதேசத்துல இந்த மக்கள் வந்து கீழே இறங்கி இருக்காங்க. எனக்கு போர்டுல நிக்கிறதுக்கு ரொம்ப அவமானமா இருக்கு. ஏன்னா ஒரு கீழே இறங்கி நடந்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா 40 நாட்களா இதான் நடக்குது. ஒரு நாள் பாக்குறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குமாக இருந்தா 40 நாட்களாக அவங்களோட வீடுகளை, சொத்துக்களை, உடைமைகளை இழந்துட்டு இப்ப நிற்கதியா அப்படி கரை நின்று பாக்குறது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். எனவே அந்த கஷ்டத்தை இப்ப எனக்கு அந்த வழி வந்து புரியுது. ஏன்னா சொந்த இடத்தை விட்டுட்டு போற மாதிரி ஒரு கொடுமையான விஷயம் எதுவுமே இருக்க முடியாது. எல்லாம் சொல்லியிருந்தாங்க பாருங்க, முழங்கால் அளவு தான் தண்ணி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அவர் கிட்டத்தட்ட ஒரு 5 அடி 8 அங்குலம் இருப்பாருன்னு நினைக்கிறாரு. 5.5 அடிக்கு மேல அவருடைய உயரம். ஆனா நீர்ல அவருடைய நீர் தண்ணி தலை வந்து மூழ்க போகுது.
போக போக தாழ்வு வருது.
சரி வாங்க.
தலை கொப்பு போகணும்.
இருக்க போற எனக்கு.
இனிங்கிட்டு எட்டாது.
அது பிறகு ஃபுல்லா இது.
ஃபுல்.
இதே
இது 7 அடி
நுனிக்கால்ல நிக்கிறேன்.
கொஞ்சம் வேகமா வாங்க.
6 அடி தகரம் அந்த சைட் வேலி.
இது நுனிக்கால்ல நிக்கிறேன்.
6 அடி தான் இந்த தகரம்.
ஃபுல்லா என்ன கால பணிய வச்சா
என்ன காலில்
ஓ, அங்க பாருங்க அவரை.
அதாவது பெருவிரலை ஊதி கொண்டு நிக்கிறேன்.
அப்படி சொல்லுங்க.
பெருவிரல்
குடிமை அங்க ஃபுல்லா. இங்க பாருங்க, இந்த காணொலி நான் பதிவு செய்யறது ஜனவரி மாதம் 7ஆம் தேதி சரியாக மாலை 4 மணிக்கு, ஈவினிங் 4 o'clock. சரியா? இந்த வீடியோ நான் பதிவு செய்யற நேரத்துல பாருங்க, இந்த வீடுகள் இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 அடி உயரம் கொண்ட வீடுகள். ஒரு 7 அடி தண்ணீர் இருக்கு இந்த இடத்துல. இவருடைய மொத்த உயரம் வந்து 5.5 அடி. இங்க பாருங்க, 5.5 அடி மனிதன் மூழ்கி விட்டாரு. அப்ப அந்த வீடு 7 அடிக்குள்ள மூழ்கி இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கொள்ளலாம். இது கிட்டத்தட்ட கரையில இருந்து நாங்க வந்திருப்போம் ஒரு 500 மீட்டர் வந்திருக்கிறோம். சரியா? 500 மீட்டர் நிலவரம் தான் இப்படி. கிட்டத்தட்ட இங்க 400 ஏக்கர் நிலப்பரப்பு காணப்படுகிறது இந்த டர்க்கி வீடமைப்பு திட்டத்துல. எனவே அதிகமாக சொல்லப்பட்ட விஷயம் வந்து குளத்துக்கு பக்கத்துல வீடுகள் கட்டியிருக்காங்க என்பதாக. குளம் எங்க இருக்கு அப்படின்னு நான் வந்து காட்டுறேன் பாருங்க. குளத்துக்கும் இந்த வீடமைப்பு திட்டத்துக்கும் நிறைய தூரம் இருக்கு.
பாருங்க,
அப்பாரு, இப்படி வந்து அவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
பாருங்க.
நிறைய வீடுகள் வந்து வெடிப்பு ஏற்பட்டு உடைந்து விழும் தருவாயில் காணப்படுகின்றது.
கண்ணாடி
கண்ணாடியை கொடுங்க.
கொஞ்சம் அப்படியே சைடுக்கு போனுங்களேன். அப்படியே அப்படி கொஞ்சம் பிடிக்கும்.
கொஞ்சம் ஏற்றி விடுங்க.
சரி சரி. அவனை வீட்டுக்கு போயிடுவானா?
அங்கே
சோ பாருங்க, இங்க எப்படி ஒரு நான் நினைக்கிற மட்டும் ஒரு 9 அடி 10 அடி தண்ணி இருக்கு. இது ஒரு வீட்டுடைய மதில் சுவர்.
அங்க அங்கிட்டு பாருங்க,
பாருங்க, அங்க பாருங்க. ஆமா, அங்க தாங்க கொஞ்சம் கேமரா நான் கிட்ட காட்டுறேன் பாருங்க.
வீட்டு உள்ளாடி, வீட்டுக்கு உள்ளுக்க
இது வீட்டுக்குள்ளுங்க, கொஞ்சம் பிடிக்கும்.
எங்க தம்பி அங்க பாருங்க. இந்த தம்பி ஒரு 5 அடி இருப்பாரு. அது கீழே 2 அடி உள்ள போயிட்டாரு. கிட்ட 7.5 8 அடி தண்ணீர் இருக்கு இந்த இடத்துல. இதான் டர்க்கி வீடமைப்பு திட்டம்.
அதை விட
பாருங்களா, எவ்வளவு மோசமான நிலையில வந்து இந்த வீடு காணப்படுது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வந்து முதல் முறையா சுரேன் சந்திர, அதுக்கு பிறகுதான் பார்லிமெண்டத்துல இந்த விஷயம் வந்து பேசப்பட்டு வருகின்றது. இந்த காணொலியினுடைய மிக முக்கியமான நோக்கம் இதை வந்து வெளியில கொண்டு வரணும், நிறைய மக்களுக்கு தெரியணும், கவர்மெண்ட்டுக்கு சரியான கணக்கு போய் சேரலாம் அப்படின்ற வகையில ஒரு விஷயம் பேசப்பட்டு வருகின்றது. கிட்டத்தட்ட 24 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் எத்தனை பேருக்கான நிவாரணம் போயிருக்கு?
இது
13ஆ?
13 பேரு ஜிஎஸ் பிரிவுக்கு இந்த வீட்டு திட்டத்துக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காங்க,
ம்
உள்வாங்கப்பட்டியாங்க
உள்வாங்கப்பட்டிருக்காங்க.
ம்
இந்த மொத்தம் 24 குடும்பம் இல்ல ஃபேமிலியா ஈக்கிறாங்க.
ம்
அதனால டிஎஸ் பிரிவு ஊடாக 13 அவங்க திடல்ல இருக்கிறாங்க.
மிச்சம் 11 குடும்பத்துக்கு என்னாச்சு?
அவங்களுக்கு தண்ணி ஏற இடங்கிற காரணத்தினால
ஏறி இறங்குறதால
ஏறி இறங்குறதா அவங்க கொஞ்சம் திடல் மேட்டு பகுதியில் இருக்கிறதால கொஞ்சம் வசதி கேட்கறதால அவங்கள
அப்படியே
கணக்குல எடுக்கல,
கணக்கு எடுக்கையில முழுதாக முழுகப்பட்ட வீடுகளை மட்டும்
வீட்டுலயே தண்ணி கிடக்குது.
சரி, இப்ப நீங்க பார்க்கலாம், என்னுடைய கண்ணுக்கு தெரியுற மட்டும் 1 2 3 4 5 6 7 8 9 9 10 11 12 13 14.
தேர்ந்தெடுத்துக்காங்க.
இப்ப இந்த கணக்கெடுப்படியே கண்ணுக்கு தெரிகிற வீடுகள் 24 வீடுகள் தெரியும். 10 வீடுகள் உள்ள போய் நான் பார்க்கணும் இல்லையா? அப்ப முன்னுக்கு கொஞ்சம் இருக்கு.
இல்ல இல்ல எங்க இல்ல என்னன்னு எல்லாமே.
ஆக ஒட்டுமொத்தம் பார்க்கும்போது ஒரு 2-3 வீடுகள் மட்டும்தான் கரையோரத்துல இருக்கே தவிர, அதை போய் பார்ப்போம் நாங்க. பாருங்க, ஒரு தேவாலயம் காணப்படுது, ஒரு பழமையான தேவாலயம். ஒரு பொசுக்கு பொசுக்கு குளிச்சிடுறாரு. இப்ப பாருங்க, இது எப்படி சொல்றதுனே முடியல.
மாட்டேங்குது.
40வது நாள் இன்று, அக்டோபர் மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு இன்றைக்கு சரியா 7ஆம் தேதிண்டா 41 நாட்கள், 40 நாட்கள் ஒட்டுமொத்தம் முடிந்து விட்டது. 40 நாட்கள் கடந்தும் அப்படியே நீர்நிலை இருக்கு. நீங்க பார்க்கலாம். பாருங்க, இவ்வளவு இந்த வீடுகள் இதுக்கு பிறகு பாவிக்கிறமா எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து
வீடெல்லாம் வந்து வெடிச்சிட்டுனா வீடெல்லாம் வெடிச்சிக்குது.
வெடிச்சு. சரி, நாங்க சொந்தக்காரன் கருத்தை கேட்போம். நாங்க இருந்தாலும் கொஞ்சம் உள்ள போய் பார்ப்போம். இதெல்லாமே வீடுகள்ல இருக்கக்கூடிய இந்த ஊர் மக்கள், குறிப்பா இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற வகையில வந்து தன்னார்வமா வந்து எங்களுக்காக உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க. மக்கள் அவங்களோட ஒட்டுமொத்தமா சொந்த பந்தங்களா வாழ்ந்தவங்க, அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், மீண்டும் உங்களோட பழைய வாழ்க்கைக்கு திருப்பணும், ஒரு புதிய இடங்கள்ல வீடுகள் கட்டி கொடுக்கணும் அப்படின்றத ஒரு பிரதான கோரிக்கை. ஏன்னா திரும்ப திரும்ப இதை வந்து அனுபவிக்க முடியாது என்பதாக வந்து. சார், நான் இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பார்ப்போம். ஒரு மொண்டிசோரி ப்ரீ ஸ்கூல் ஒன்று இருக்குது, மொண்டிசோரி தேவாலயம் ஒன்று இருக்கு.
பழங்காலத்து தேவாலயம் 100 வருஷத்துக்கு மேல உள்ள தேவாலயம் பிரிஞ்சா நடந்து வருது.
சரி வாங்க உள்ள போய் பார்ப்போம் நாங்க போ. சரி சரி, இங்க பாருங்க, இங்க ஒரு சிறுவர்களுக்கான பாடசாலை, அதாவது ப்ரீ ஸ்கூல்னு சொல்லுவோம், மொண்டிசோரி ஆரம்ப பாடசாலை. இங்க பாருங்க, ஒஸ்மான்லி ஒக்குலு அப்படியா அப்படின்ற ஒரு நிறுவனம் தான் கட்டி கொடுத்துருக்காங்க. 2017ஆம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கின்றது. சடகட்டாஸ் அப்படின்ற ஒரு பேர், சடகட்டாசி, சாரி அந்த ஐ வந்து தெரியல. சுரேன் அதை கொஞ்சம் அப்படியே வழி அப்படிங்க இந்த போர்டை கொஞ்சம். சடகட்டாசி welcome pre school Osman Kali Okulu Sri Lanka Demuru 2017. அதான் அந்த ஸ்கூல் பாருங்க. கிட்டத்தட்ட இந்த மக்கள் ஒட்டு மொத்தமா இந்த பாருங்க, அது மதில்
இங்க பாருங்க, கம்பி
சரி, இங்க பாருங்க, ஒட்டுமொத்தமா இந்த மக்கள் வந்து இங்க 19 ஆண்டுகளா வாழ்றாங்களாம்.
கவனம்.
சரிங்களா? 19 ஆண்டுகளா வாழக்கூடிய இந்த மக்கள் கிட்டத்தட்ட இந்த வீடமைப்பு திட்டத்துக்குள்ள வந்தது வந்து 2017ஆம் ஆண்டு. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி டர்க்கி ஹவுசிங் ஸ்கீம் மூலமா இது வந்து இந்த மக்களுக்கு இந்த கையளிக்கப்பட்டிருக்கின்றது. வரலாற்றுல முதல் முறையா இப்படி இந்த கிராமம் நீருக்குள்ள மூழ்கி இருக்கின்றது. பாருங்க, அவர் ஒட்டுமொத்தமா ஒரு 10 அடிக்கு மேல இந்த தண்ணி இருக்குது. 40வது நாளா 10 அடிக்கு மேல தண்ணீர் இருந்தா இந்த வீடமைப்பு திட்டம் என்ன ஆகும் அப்படின்றத நீங்க யோசிச்சு கொள்ளலாம். எனவே அரசாங்கம் ஒட்டுமொத்தமா இந்த மக்களுக்கான அனைத்து உதவிகளையும் செய்து வருகின்றது.
இந்த இது வந்து
அதுல எந்த விதமான குறைபாடும் இல்லை.
நான் நிக்கிற இடம் வந்து பழைய ரோட், நாங்க பாவிச்ச பழைய ரோட்.
முடிந்த அளவுக்கு பழைய ரோடு பாருங்க.
ரோட்டை பாருங்க, குளம் அங்கால
ரோடு.
இவருக்கு ஆசை ஒண்ணும் கிடையாது இப்படி இறங்கி இறங்கி காட்டணும், தண்ணியில மூழ்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா பார்லிமெண்டத்துல சொல்றது அப்படின்றது இந்த உலகத்துக்கே சொல்றதுக்கு சமம். ஏன்னா ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினருடைய ஒரு கருத்து இந்த ஊர் மக்களுடைய கருத்துக்கு சமம். எனவே அவர் அது சரியா சொன்னாதான் அந்த விஷயம் வந்து வெளியில போய் சேரும். அரசாங்கத்தினுடைய எம்பி அந்த விஷயத்தை சொல்லும் பொழுது அரசும் அதுதான் ஏற்றுக்கொள்ளும். ஏன்னா அரசாங்கத்தை நேரடியாக தொடர்பு இருக்கக்கூடியவங்க மக்கள் பிரதிநிதிகள். எனவே இவர்கள் இதை நீர் இறங்கி காட்டுறதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து ஒரு தவறான கருத்து பரவிவிட்டது அப்படின்றதுதான். அதையும் தாண்டி இதற்கு பிறகு இங்க வாழ முடியாது அப்படின்றத ஒட்டுமொத்த கருத்தா காணப்படுது. அதை வந்து ஊர் மக்களுடைய கருத்துல வந்து நான் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இப்ப பாருங்க, ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தேவாலயம். மூவின மக்களும் இங்கே வாழ்கின்றார்கள். தமிழ், இஸ்லாம் மற்றும் கிறிஸ்தவ மக்கள் வாழ்கின்றார்கள். பெரும்பான்மையின மக்கள் இல்லைன்னு சொல்லி நினைக்கிறேன். பெரும்பான்மையின மக்கள் இருக்காங்களா? சரி, சிங்களவர்களும் இங்க இருக்கிறாங்க. அப்ப 4 மத மக்களும் மூவின மக்களும் வாழ்கின்றார்கள். எனவே பாருங்க, இந்த மிக முக்கியமான ஒரு தேவாலயம் இங்க பக்கத்துல இருக்கு. 100 ஆண்டுகள் பழமையானது. ஆக கிறிஸ்தவர்கள் இங்க நிறைய வாழ்றதுக்கான சான்று இந்த தேவாலயம்.
இந்தால பக்கத்துல அடுத்த கிராமம் இருக்கு.
இன்னும் ஒரு கிராமம் காணப்படுது பக்கத்துல. அங்க ஒரு பள்ளி வாயில் காணப்படுது.
37 கிறிஸ்டியன்ஸ் மக்களும் 58 முஸ்லீம் ஃபேமிலியும் இந்த இடத்துல இருக்கு.
சொல்லுங்க.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல மூவின மக்களும் வந்து இதுல இருக்கிறாங்க. இது 100 வருடம் பழமை வாய்ந்த ஒரு சர்ச். இது நர்சரி. இதுல இந்த பக்கம் நாம அந்த பக்கம் ஒரு கிராமத்துல இருந்து அடுத்த புறம் ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த சர்ச் வந்து இந்த சர்ச்சில் உள்ள ஆட்கள் கிட்டத்தட்ட 37 கிறிஸ்டியன்ஸ் ஃபேமிலி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம 58 முஸ்லீம் குடும்பம் இங்கால இருக்கிறாங்க. அப்ப அவங்க வணக்க வழிபாடுகளை மேற்கொள்றது இதுல தான் கிறிஸ்டியன்ஸ் மக்கள். முஸ்லீம் மக்களுக்குன்னு ஒரு பள்ளி இருக்குது. இந்த கிறிஸ்டியன்ஸ் தேவாலயம் இதற்கு பிறகு எடுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. 100 வருடம் பழமை வாய்ந்த இந்த கட்டடம் வந்து வேற ஒரு லெவலுக்கு போய்த்துட்டு இதுக்கு பிறகு எடுக்க இயலாத அவங்களோட கிரிகையில வேற இடங்கள்ல தான் செய்யறாங்க.
இது இரண்டாவது மாடியா?
இல்ல.
அடுத்த கரைக்கு வந்துட்டோம். ஒரு கிராமத்தை தாண்டி அடுத்த கிராமத்திற்கு கிட்டத்தட்ட நாங்க வந்திருப்பது ஒரு 3 கிலோமீட்டர் பயணம்.
இந்த தேக்கி வீடமைப்பு திட்டம் 3-3.5 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம். இந்த படகுலையே இந்த காணொலியுடைய நீளத்தை பார்க்கும்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும். அடுத்த ஊருக்கு வந்துட்டோம். இப்போ எங்களோட கண் முன்னாடி தெரியுது கிறிஸ்தவ மக்கள், இந்த ஊர்ல வாழக்கூடிய மக்கள். இந்த பக்கம் இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்தவ மக்கள் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த பின்பக்கம் இந்து மக்களும் இருக்கிறாங்க. எனவே பாருங்க, மூன்று மத மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு அழகான ஒரு ஊர். பிரதான தொழில் இங்க வந்து தென்னை, அதுக்கு பிறகு வந்து கஜு பிரதான தொழிலாக வந்து காணப்படுது. ஒரு குளம் தான் இதுக்கு பிரச்சனை சொல்லி சொல்றாங்க. அந்த குளத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். சரி வாங்க, நாங்க போய் பார்க்கலாம். அந்த ஊர் மக்களுடைய கருத்தையும் கேட்டு பார்ப்போம்.
ප්‍රදේශයේ පමණක් තවමත් ජලය බැස ගිහිල්ලා නැහැ. මේ ජනතාවට
அடுத்த கிராமத்துல இருந்து சேர்ச்சை நோக்கி போறோம்.
நீங்க பார்க்கலாம், இப்போ கிட்டத்தட்ட 40 நாளுக்கு பிறகு நாங்க வந்ததுக்கு பிறகு இந்த மக்கள் இந்த சர்ச்சுக்கு நாங்க அழைத்து வந்திருக்கிறோம். ஏன்னா மதம் அப்படின்ற ஒரு மனுஷனோட உணர்வு, அதை வந்து நாங்க வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஒரு உயிர் எப்படியோ அந்த மாதிரி தான் மதம். ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவங்க பின்பற்ற மதம். எனவே 40 நாளுக்கு பிறகு ஒரு தேவாலயத்துக்கு அவங்க மதஸ்தலத்துக்கு வராங்களா இருந்தா எந்த அளவுக்கு உணர்வுபூர்வமான விஷயமா இருக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கொள்ளலாம். நான் வந்ததுக்கு பிறகு இந்த படவை பார்த்ததுக்கு பிறகு நாங்க எங்கட தேவாலயத்துக்கு போகணும்னு சொல்லி யோசிச்சாங்க. சரி, கூட்டி வந்திருக்கிறோம். இதுக்கு பிறகு அந்த மக்கள் பேசட்டும், நான் பேசுறதை விட. வாங்க போய் பார்ப்போம்.
சின்னநாவில் கிராமத்திலிருந்து நாங்க இப்போ வந்திருக்கிறாங்க. நாங்க எனக்கு கதைக்கிறதுக்கு கூட அவ்வளவு மட்டும் சக்தி இல்லை. ஏன்னு கேட்டா எங்களோட ஆலயம் 41வது நாள் யாருமே அரசியல்வாதிகளோ எங்கிருந்துமே எங்களுக்கு வந்து இந்த ஏன் இந்த மாதிரி உங்களோட ஆலயம் இப்படி மூழ்கி கிடக்குது, இதுக்கு ஒரு வழியை காட்டணுங்கிறத எங்களுக்கு ஒரு மனசுக்கு கூட ஒரு சந்தோஷத்தை சரி எங்களுக்கு தரையில. ஏன்னு கேட்டா இப்பதான் பார்லிமெண்ட் உறுப்பினர் ஒரு சொல்லியிருக்கிறாரு, இது பொய்க்கதை, இந்த மாதிரி இல்ல, அவங்க படியில நின்று வீடியோ போட்டிருக்கிறாங்க, இப்படியெல்லாம் தண்ணி தாழ்பட்டிருக்காது, இது சல்லி எடுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி பிளான் பண்ணிருக்கிறாங்கன்னு கதைச்சிருக்காங்க. அது உண்மையிலேயே அவர மனசாட்சி எப்படியோ தெரியாது. இது நாங்க பாதிக்கப்பட்டவங்க ரொம்பவும் வருத்தப்பட்டு சொல்லுகிறோம். இந்த தண்ணி எங்களுக்கு சாப்பிடவும் தேவையில்ல, குடிக்கவும் தேவையில்லை. எங்களோட பிள்ளைகளோட மத வழிபாட்டை கூட இங்க செஞ்சு கொள்ளலாம நாங்க தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அன்று வெள்ளத்தோட போன போக்கு நாங்க இன்றும் வரைக்கும் நான் வந்து பார்க்கல என்று சொன்னா அப்படி ஒரு எனக்கு கவலை. இதை பார்க்கல, ஏன்னா நாங்க வேதத்துல முன்னுக்கு நிக்கிற ஆளுக்கு, அதனால நான் வரையில. எங்க இயலாத அரசியல்வாதிக்கோ மந்திரிமாருக்கோ கொஞ்சம் வந்து இந்த இதுல பார்த்து எப்படி இதுக்கு தண்ணி அனுப்பணும், என்ன செய்யணும்னு மனசுக்கு ஒரு ஆறுதல் சரி எங்களுக்கு தாரத்துக்கு அவங்களால முடியாம போயிட்டு தானே. எவ்வளவு ஒரு இது வருத்தம். நாங்க வந்து 40 குடும்பமா இருந்தாலும் எங்களோட வாக்குகள் பொறுமதியா இல்லையாங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க.
எங்கட பாத்திமா தேவாலயம் உண்மையிலே இது ஒரு பக்தி வாய்ந்த ஒரு ஆலயம். இது இதுல வந்து ஏதாவது நினைச்சிட்டு போனா அது நடக்கக்கூடிய ஆலயம். அதனால எனக்கு கதை பேசுறது கூட ரொம்ப கவலையா இருக்கு. ஏன்னு சொன்னா எனக்கு அழுகத்தான் வருது. அப்படிப்பட்ட அந்த புனித ஸ்தலம் நாங்க போன 10ஆம் மாசம், நாங்க 10ஆம் மாசத்துக்கு முதல் கிழமை நாங்க பெருநாள் திருவிழாவை கொண்டாடினோம். அப்படி ஒரு அழகான சர்ச். இப்ப எங்கட சின்ன பிள்ளைகள்ல இருந்து கான்கிரீட் கரைச்சி சின்ன சின்ன பக்கெட்டுல கூட கொண்டு வந்து கான்கிரீட் கரைச்சி ஊத்தி இந்த தேவாலயத்தை நாங்க கட்டிருக்கோம். நாங்க எங்கேயுமே போயிட்டு யார்கிட்டயுமே அரசாங்கத்துல எங்க எங்க எடுத்து நாங்க கட்டையில எங்கட ஒரு ரத்தம் இங்கனைக்கு இருக்குது, எங்கட வேர்வை இந்த ஆலயத்துல இருக்கு. அதனால எங்களுக்கு உண்மையிலே என் ரத்தம் கொதிக்குது. ஏன் எங்களுக்கு வந்து பார்க்கலாது, ஏன் எங்களுக்கு ஒரு முடிவு தரையலாது, ஏன் இதை தண்ணி அகற்றதுக்கு ஒரு வழி பண்ணலாது? இது எனக்கு பெரிய ஒரு இதா இருக்கு. நீங்க ஏன் இருக்கிறீங்க? எங்க மக்களுக்காக இருக்கிறீங்களா, வேற என்னத்துக்காக இருக்கிறீங்களா? உங்களை முடியுமா இருந்தா இந்த தண்ணியை அகற்றித்தாங்க, இல்லாட்டி அப்படியே இருக்கட்டும். இந்த புனித பாத்திமா அண்ணன் உங்களை வழிகாட்டுவா, உங்களை பாத்துக்கிடுவா. இதுதான் என்னோட கடைசி முடிவு.
நீ கதைங்க.
ஆனந்த்.
கதைங்க நீ.
அம்மா நீங்க சொல்லுங்க, ஸ்கூல் போறக்குள்ள நீங்க படிச்சுக்காங்க.
கதைங்களா ஸ்கூலுக்கு போற பிள்ளை தானே?
யார் எந்த ஒரு அதிகாரி
இங்க எவ்வளவு ஃபாதர் பாஸ்டர் யாரும் இல்லையா? இங்க எவ்வளவு இல்லையா?
இவங்க அந்த சர்ச்சில் படிக்கணும்.
மதகுரு இல்லையா?
ஆ ஆ
மதகுரு இல்லையா?
எந்த ஒரு அதிகாரிங்க வரையில்லை, எதுவும் செய்ய இல்லை.
ம் ஆ.
பசங்க மட்டும் வருவாங்களா?
வேற மாதிரி கதைங்க.
நீ படிக்கிறீங்களா? இங்க படிப்பீங்களா?
படிச்சு டீச்சர்.
அதை சொல்லுங்க முக்கியமா.
ஓ, படிப்பிக்கிறேன்.
அதான் எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க அதெல்லாம் சொல்லுங்க.
ஓ, 40 பிள்ளைங்க விட்டுருக்காங்க.
அப்பா, கொஞ்சம் முன்னுக்கு மைக்க கையில தான் வச்சு கஷ்டம், அதை கஷ்டப்பட தேவையில்லை. அது நல்லா பிக்கப் ஆகும். நீங்க அது கஷ்டமா இருக்கா உங்களுக்கு வச்சுக்கிறதுக்கு?
இல்ல இல்ல.
அப்ப டீச்சர் இப்போ
தண்ணீர் வந்து இந்த 40 நாட்களாக எங்களோட மறை பாடசாலை வேலையை கூட எங்க செய்யாம இருக்குது. இப்ப நாங்க ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு வீடுகள்ல எங்களோட பிள்ளைகளை வச்சு நாங்க படிப்பிக்கணும். 2 மணி நேரம் படிப்பிச்சுட்டு எங்களோட மத படிப்பாடு வேலைகளையும் நாங்க செஞ்சுக்கிறோம். எங்களோட பிள்ளைகளுக்கு உரிய அந்த மறை பாடசாலையில ஒவ்வொரு வீடுகள்ல இருக்குது. அது வந்து சிறந்தது இல்ல. ஒரு ஆலயத்துல வந்து ஒரு மறைசாலை படிப்பிக்கிறது இல்ல. எங்களுக்கு அதோட்ட எங்களோட அருட்தந்தையர்களும் வீடு வீடா வந்து வைக்கிறது எங்களுக்கு அது ஒரு இதாகவே இல்ல. எங்களுக்கு அந்த ஆலயத்துல தண்ணி அகற்றி தரும் படித்தான் நாங்க மறையாசிரியர் 10 பேருக்கும் எங்க மறைப்பாடசாலை பிள்ளைகள் 40 பேருக்கும் 40 பிள்ளைகளுக்கும் செஞ்சு இந்த தேவாலயத்தின் புனர்நிர்மாணம் அமைத்து செய்துமாறு உங்களை நாங்க கேட்டுக்கிறோம்.
உங்களை பார்க்க அதிகாரிகள் வந்தாங்களா? அரசியல்வாதிகள் வந்தாங்களா?
எந்த ஒரு அதிகாரியும் எந்த ஒரு அரசியல்வாதியும் யாருமே இது வரைக்கும் வந்து பார்க்கல.
இதுவரைக்கும்
இப்போதைக்கு இந்த உஜித்த அவர் மந்திரி தூர கூட இன்னும் அவருக்கு சரியா அமையல. இருந்தாலும் அவரு சரியா ஓடி திரிஞ்சாரு இதுக்காக. இருந்தாலும் ஏஜோ சார் என்ன என்ன இதுக்கு முடிவு கொடுத்தாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு தான் தெரியும்.
ஏஜிஎங்களுக்கு வந்தாங்களா?
வரையில யாருமே வரையில, யாரும் வரையில.
ஜிஎஸ் வந்து இந்த பதிவு
வந்திருக்கலாம் நம்மளுக்கு ஒரு நேரம் தெரியாம
இல்ல, உங்களுக்கு தெரியாம எப்படி
வந்து ஆனா அதெல்லாம் மக்களோட வந்து கதைக்க இல்லை.
இன்னைக்கு 2026 ஜனவரி மாசம் 7ஆம் தேதி 4:30 டைம். இப்ப நாங்க சின்னநாகவிலுக்கு அம்மான தாண்டிக்குன்னு சொல்லி வந்தோம். எங்களோட வந்த நோக்கம் என்னன்னா, நேற்று பாராளுமன்ற உறுப்பினர், புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு பொய்யான வதந்தி அந்த உயரிய சபையில சொல்லியிருந்தாரு. முட்டுக்காலில் மட்டும் நின்று தண்ணி எடுத்து இந்த வீடியோ உங்களுக்கு சாட்சி. 9 அடியும் தாண்டுகிறது. இதுல 100 வருஷத்துக்கும் மேலான பழமை வாய்ந்த ஒரு ஆலயம். இந்த ஆலய மக்கள் இங்கே 40 குடும்பம் மீக்கிறாங்க. அந்த 40 குடும்பமும் நாங்க இன்றைக்கு சந்திச்சோம். சந்திச்சு அவங்க இன்றைக்கு தான் இந்த தேவாலயத்துக்கு வந்திக்கிறாங்க. வந்து அவங்க அவங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. ஒவ்வொரு வீடுகள்லையும் அவங்களோட கிரியைகளை ஒவ்வொரு கிழமையை செஞ்சு கொண்டு போறாங்க. எந்த அதிகாரிகளுமே இவர்களுக்கு வந்து எந்த விசாரணையும் இதுவரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் செய்யல. சேர்ச்சுக்கு வந்துட்டு போனாங்களான்னு பார்த்தா இந்த மக்களுக்கு தெரியாம இந்த சேர்ச்சுக்குள்ளுக்க வந்துகிட்டு தகவலை எடுத்துக்கிட்டு போக இயலாது. அப்போ இங்க என்ன நடந்துக்குதுன்னா, இந்த டிட்வா புயல் வந்து 20 நாளைக்கு பிறகு கெபினட் அமைச்சருக்கு கூட தெரியாத மெசேஜ், இந்த அதிகாரிகள்ட்ட அசம்பந்த போக்கு சொல்லுபடையில. இந்த தேவாலயம் 42 நாட்கள் ஆகுது. இந்த 42 நாளும் இந்த தேவாலயத்துக்கு ஒரு விசிட் பண்ணல. ஒரு தேவாலயம்ங்கிறது, ஒரு பள்ளி வாயலுங்கிறது, ஒரு பன்சலைங்கிறது இந்த நாட்டுட ஒவ்வொரு ஆட்களுடைய இறைமை. அவங்க வணங்கி வழிபடுற இடம். அதுகளை கண்ணியப்படுத்தணும். எல்லா மார்க்கத்திலையும் ஒவ்வொரு மார்க்கத்தை கண்ணியப்படுத்த சொல்லுகிறது. அந்த வகையில நாங்க வந்த நேரம் இவங்கிற அந்த உணர்வையும் இந்த மீடியாவூடாக இந்த உலகுக்கு சொல்றோம். 42 நாளாகியும் இதுவரைக்கும் எந்த அதிகாரிகளும், இது சேராக்குழி, அதாவது வண்ணாத்தீவு பிரதேச சபையில கடத்தீவு குக்கிராமத்துல சேராக்குழி GS பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில தான் இந்த தேவாலயம் இருக்குது. இந்த நாட்டின் ஜனாதிபதி, மதிப்புக்குரிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெளிவான ஆணைகளை உங்களுக்கு தந்திக்கிறாங்க. மக்களோட குறைகளை கேட்டு வீடு வீடாக சென்று அவங்களுக்கான மானியங்களை, நிவாரணங்களை வழங்குங்க என்று சொல்லி 42 நாளாகியும் இந்த தேவாலயத்துக்கு வரையில. அந்த சின்னநாகவில் மக்களையும் எழுப்பி வேற வேற இடங்களுக்கு இடமாற்றம் செஞ்சுக்கிறீங்க. அவங்களுக்கான எந்த நிதி உதவியும் இதுவரைக்கும் வழங்க இல்லை.
புத்தளம் மாவட்டத்தில் வண்ணாத்திவில்லு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட சின்னநாகவில்லு குடியிருப்பு பகுதி முற்று முழுதாக கடந்த சூறாவளி நேரத்தில் பாதிக்கப்பட்டு நீரால் மூழ்கி இன்னுமே இந்த நீர் வழிந்தோடவில்லை. இந்த ஊரிலிருந்து சுமார் ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்திலே ஒரு சிறிய குளம் இருக்கிறது. அந்த குளத்துக்கு பேர் என்னவென்றால் சின்னநாகவில்லு. அதுதான் அந்த குளத்துடைய பேர். இதை சுற்றி சுமார் 350 ஏக்கர் அளவில் தண்ணீர் நிரம்பி இருக்கிறது. இந்த இடங்களிலே மரமுந்திரிகை, தென்னை, அதே போல சிறு விவசாயங்கள் செய்து இந்த பகுதிகளிலே இருக்கக்கூடிய மக்கள் வாழ்வாதாரங்களை தேடி வந்தார்கள். தற்போது 350 ஏக்கர் நிலமும் அப்படியே நீரில் மூழ்கி விவசாயம் செய்வதற்கு தகுதியற்ற நிலங்களாக மாறிவிட்டது. எப்படி இந்த குடியிருப்பு பகுதி நீரிலே மூழ்கி குடியிருக்க முடியாமல் இருந்ததோ, அதே போல விவசாயம் செய்வதற்கு தகுதியற்ற நிலங்களாக சுமார் 350 ஏக்கர் நிலம் இந்த கரைத்தீவு பிரதேசத்திலே வாழக்கூடிய மக்களுடைய விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டு சேதமடைந்து அவர்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டு தினமும் அவர்கள் அவதிப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இந்த மாதிரியான நிலைமைகள் இந்த பிரதேசத்திலே இருந்து கொண்டிருக்கும் போது பாராளுமன்றத்திலே நேற்று எங்களுடைய புத்தள மாவட்டத்திற்கு பொறுப்பான NPP அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஃபைசல் அவர்கள் ஒரு பச்சை பொய்யான விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட விடயங்கள் என்பது மிகவும் கண்டிக்கக்கூடிய விடயமாக இருக்கும். காரணம், நாங்கள் பொய்யானவர்களோ பொய்யை சொல்லி உதவிகளை தேடுபவர்களோ அல்ல. எங்களுடைய உண்மையான நிலையை இந்த நாட்டிற்கு எடுத்துக்காட்டி அரசாங்கத்திலிருந்து நியாயமாக நாங்கள் நிவாரணத்தை தேடுகிறோம். அரசாங்கத்திலிருந்து நாங்கள் நியாயமாக நிவாரணத்தை தேட குரல் கொடுக்கும் நேரத்தில் இந்த மாதிரி நாங்கள் பொய்யான வீடியோக்களை நாங்கள் வீடியோ பண்ணி சமூக வலைத்தளங்களில் போட்டு உதவி தேடுகிறோம் என்ற அவருடைய கருத்து மிகவும் கண்டிக்கத்தக்க கருத்து. நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்வது, இங்கே 24 குடும்பங்கள் வாழ்ந்து வந்திருக்கிறது. வீடுகள் 20 வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குடும்பங்கள் 24 குடும்பங்கள் இந்த பிரதேசத்திலே வாழ்ந்திருக்கிறது. இந்த 24 குடும்பங்களுக்கும் வீடுகளை பெற்று தாருங்கள். அரசாங்கம் கூறியதை போல வீடுகள் அல்லாதவர்களுக்கு வீடுகள், நிலங்கள் அல்லாதவர்களுக்கு நிலங்களும் வழங்கி தகுதியான இடங்களிலே குடியமர்த்துவோம் என்று அரசாங்கம் சொல்லியதை போல இந்த மக்களுக்கு கட்டாயமாக வீடுகளை பெற்றுக் கொடுங்கள். அதே போல இந்த பகுதியிலே பாதிக்கப்பட்ட சுமார் 350 ஏக்கர் நிலப்பரப்பு இருக்கிறது. எங்களுடைய மக்கள் விவசாயம் செய்து இந்த பகுதியிலே வாழ்வாதாரங்களை தேடி வந்தார்கள். அந்த விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டு அவர்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள்.
எனவே இப்பொழுது நேரம் 5:30, சரியாக 3:30 கிளம்புனோம். சரியாக 2 மணித்தியாலங்கள் கிட்டத்தட்ட 24 வீடுகளை சுற்றி பார்த்திருந்தோம். உங்களுக்கு தெரிந்திருக்கும், இது டர்க்கி ஹவுசிங் ஸ்கீம் 2017ஆம் ஆண்டு திறக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கடந்த 19 ஆண்டுகளாக வந்து மக்கள் வாழ்கின்றார்கள். 2017ஆம் ஆண்டு தான் இந்த வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டன. ஆனால் கட்டி கொடுக்கப்பட்டு 7 ஆண்டுகள்ல இந்த வீடுகள் இனி மக்கள் வாழ முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. காரணம் டிட்வா புயல், அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளம், மண் சரிவு. இப்போ நான் பார்த்த வகையில நிறைய வீடுகள்ல மிகப்பெரிய விரிசல்கள் ஏற்பட்டிருக்கு. வீடுகளுக்கு வர முடியாது. மக்கள் வந்தாலும் இன்னும் என்ன ஒரு ஆபத்து நடக்கும் என்று சொல்ல முடியாது. ஏன்னா வீடுகள் இடிந்து விடலாம், சின்ன குழந்தைகள் பெரியவர்களா இருக்கிறாங்க. எனவே இவர்களுடைய ஒட்டுமொத்த மிக முக்கியமான கோரிக்கை, இந்த வீடுகள் வேண்டாம், எங்களுக்கு புதிய இடத்துல புதிய வீடுகள் வேண்டும். இந்த 24 குடும்பங்களுக்கும் பாதிக்கப்பட்டவருக்கும் வீடுகள் வேண்டும் என்பதாக அரசு தெளிவான ஒரு ஆணை பிறப்பித்திருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பாதிக்கப்பட்டது யாராக இருந்தாலும் அரசாங்கம் உறுதியளித்த அந்த நிவாரணத் தொகை, அந்த வீடமைப்பு திட்டம் வழங்கப்பட வேண்டும் என்பதாக. எனவே அதுதான் இவருடைய கோரிக்கையாகவும் காணப்படுகிறது. உண்மையாகவே இந்த இடம் இருந்தால் கட்டலாம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இடம் இருக்கின்றது, ஆனால் இந்த குளம் நிரம்பி மீண்டும் நீர் வந்தால் மீண்டும் தண்ணீர் வரும். எனவே இந்த இடம் பொருத்தமற்றதாக காணப்படுகிறது என்பதாக கூறியிருக்கிறார்கள். எனவே புத்தளம் மாவட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஃபைசல் அவர்கள் மீண்டும் ஒரு முறை வந்து இந்த மக்களை சந்தித்து இவர்களுக்கு ஆறுதல் கூறுவது மட்டுமில்லாமல் இவருடைய வலியை புரிந்து கொண்டு இவர்களுக்காக பாராளுமன்றத்தில் சென்று குரல் கொடுத்து இவர்களுக்கு என்ன தேவையோ அதை பெற்றுக் கொடுக்க வேண்டியது தார்மீக பொறுப்பு, உங்களுக்கு கடமை இருக்கின்றது. காரணம், இந்த மாவட்டத்துடைய எம்பி நீங்கள், அரசினுடைய எம்பி. எனவே உங்களுக்கு மிக முக்கியமான தலையாய கடமை காணப்பட்டிருக்கின்றது. இந்த மக்களுக்கு நீங்கள் கடமைப்பட்டிருக்கின்றீர்கள். எனவே தயவு செய்து இந்த காணொலி மூலமாக இந்த மக்களுடையதும் என்னுடைய தனிப்பட்ட கருத்தும் இதுவாகத்தான் அமைப்பட்டிருக்கின்றது. எனவே இப்பொழுது நான் விடைபெறுவது புத்தளம் மாவட்டம் வனாத்தவில்லு சின்ன நாகவில் கிராமத்திலிருந்து. நன்றி, வணக்கம். இன்னொரு காணொலி சந்திக்கலாம்.
அது கொஞ்சம் இழுத்து வைக்கணும், தண்ணியா இருக்கு.
நன்றி அண்ணா, வந்தா படகோட்டி.
இழுக்கணும்டா, தண்ணியா இருக்கு.